ஹாய் மக்களே, எப்படி இருக்கிறீங்க? இப்போ எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா, மலேசியாவில் வந்து போர்ட் டிக்சன், அதாவது வந்து பீச் சிரம்பான்னு சொல்லிட்டு நெகரி சிம்பிலன் மாநிலம், அதாவது வந்து சிரம்பான் இருக்கக்கூடிய அதுக்கு பக்கத்தில் போர்ட் டிக்சன்கிற பீச்சுக்கு வந்திருக்கிறோம். இந்த பீச் வந்து ரொம்ப ஃபேமஸான பீச்சு தான். காற்று செம்ம காற்றா இருக்குது பாருங்கள். என் முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா இதாக தெரியும். அங்கிட்டு ஒரு பேனரே வந்து கிழிஞ்சி தொங்குது, அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா பெரிய ரொம்ப வேகமாக இருக்குது காற்று. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் பீச் எப்படி இருக்குன்னு. நம்ம பீச்சில் மண்ணில் இறங்குறோமோ இல்லையோ பார்த்துட்டு வந்துடுவோம். வரும்போதே ஒரு பாயோடு வந்தாச்சு. பீஹூன் அதாவது வந்து நூடுல்ஸ் வர செஞ்சுட்டு வந்திருக்கு. எங்கே உட்காருனே? என்ன இங்கனக்குள்ளேயே உட்கார சொல்லிட்டா?
வெயில்ல போய் பொட்டை வெயில்ல போய் உட்கார சொல்றீங்களா?
ஆமாம்,
எங்க நிழலா இருக்கும் அங்கே
சரி சரி, உட்காரு உட்காரு. புரியல. செம்ம காற்று அடிக்குதுங்க, சரியான காற்று. அலையும் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. நம்ம முன்னால் உட்காந்துருந்தோம் தெரியுமா, அது அந்த அந்த ஏரியா அந்த பக்கம். பட்டம் விடு. விடுமா விடுமா விடுமா.
கொஞ்சம் இலை வாங்க.
ம், உட்காரு உட்காருமா.
தண்ணிரும்.
போட்டு உட்காந்தாச்சு. பீஹுன் கோரி கிண்டிட்டு வந்து பாருங்களேன்.
ஒழுங்கா உட்காருங்க.
பீஹுன் கோரி சாப்பிடும்.
சாப்பாடு
போடி போட்டியா? இந்த போர்டிக்சன் பீச்சு ரொம்ப அமைதியாக, காற்று வந்து ரொம்ப பலமாக இருக்குது. இந்த காற்று எவ்வளோ தூரம் அடிச்சு தெரியுமா? கிட்டத்தட்ட 4-5 கிலோமீட்டருக்கு நாங்கள் காரில் வந்துக்கிட்டு இருக்க போகும்போதே வந்து சரியான காற்றாக இருந்துச்சு.
நீ அதில் தின்றி, நான் இதில் தின்றேன்.
அப்போ அவ்வளோ காற்று. இங்கே வந்து பார்த்தா பாயை விரிக்க முடியல, பாயை பட்டம் பறக்கிற அளவுக்கு வந்துக்கிட்டு என்ன பண்ணுது, சரியான காற்றாக இருக்குது.
ஒரு இதையும் காலி பண்ணிடுவியா?
அலையும் ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
நான் சாப்பிட மாட்டேன்.
ஆமாம், வாங்க, நிறையா இடம் இருக்குது, நம்ம அப்படியே சுற்றி பார்க்கலாம்.
உனக்கு
பாருங்க மக்களே, கடையெல்லாம் இருக்குது. வா, தண்ணி வாங்கி சாப்பிடுவோம்.
Ya, tak mau.
காக்கா
Ya. Goreng ada, mi goreng ada, nasi ayam ada.
Hi,
Air apa? Air apa?
செண்டுலோடா செண்டுலோடா.
Ada? Ada.
ஓ
Cendol ada bisi ikan.
Okay, cendol cendol Satu aja.
Cendol satu. Minum ke bungkus?
Bungkus pagi bungkus lah senang.
Satu.
ஆ, ஒரு செண்டோல் வந்து சொல்லியிருக்குது.
Cendol bungkus satu.
கடையில் நிறையா இருக்குது அக்கா கடையில். ஆமாம், சாப்பாடு எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த கடையில்.
இந்த இடத்துல கடற்கரை ஓரமாக ஒரு 3-4 கடைகள் இருக்குது. அதில் ஒரு கடையில் தான் நம்ம வந்து இப்போ செண்டோல் வாங்குகிறோம். இந்த செண்டோல் வந்து எப்படி இருக்குன்னு தெரியல, நம்ம வாங்கி பார்த்து குடிச்சு பார்ப்போம். ஆனால் குடிச்சு பார்த்ததுக்கப்புறம் தான் ரிவ்யூ பண்ண முடியும். அதே சாப்பாடுலாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் விலையெல்லாம் வந்து ஓகே தான், பெருசாக ரொம்பலாம் விலை இல்லை, ஓகே தான், நார்மலாக தான் இருக்குது. ஆனால் அந்த கடற்கரை ஓரமாக சேர் போட்டு டேபிளில் உட்காந்து நம்ம அதை சாப்பிடும்போது அந்த கடலையும் ரசிச்சுக்கிட்டு சாப்பிட்றதுல எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
எல்லாமே இங்கே பாருங்க, நிறையா ஸ்நாக்ஸுக்கு பர்கர் கிர்கர் எல்லாம் போடுறாங்க.
இங்கே பாருங்க, க்ரோப்போலாம் இருக்குது, சிப்ஸ் இருக்குது, தண்ணி ஐட்டங்கள், கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
ஒரு செண்டோல் சொல்லியிருக்கு 5 வெள்ளி. ஆமாம், ஒரு செண்டோல் வந்து 5 வெள்ளி. அப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆஹா, இது என்னன்னா அப்படின்னா ஒரு இதாக்கி போட்டாங்க, இந்த பாலை வந்து போடுறாங்கன்னு நினைக்கிறேன். சரி மாசியாக்கா, நான் காலி வந்துட்டியா? செண்டோல்னு சொல்லி வாங்கினேன், டோட்டல் வேஸ்ட்டு.
எவ்வளவு?
இந்த பால் கொத்தாவில் இருக்குங்க தெரியுமா, அந்த பாலை தூக்கி ஊற்றி விட்றாப்புல.
Fresh cream.
எப்படி இருக்குன்னு தெரில, பார்ப்போம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வேற வழி இல்லை.
ஆமாம், கொஞ்சம் ஆறட்டும்.
ஆறட்டும்.
எல்லாம் கிடக்கு பற்றிலாம் கவுத்தி போட்டு படகு கவுத்தி கட்டு கிடக்குது. இதெல்லாம் ஓன் யூஸுக்காக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நிறையா கடைகள்லாம் இருக்குது, துணி கடைகள்லாம் இருக்குது. துணிக்கடைகள் வீதி, இது ஒரு இடம். அதாவது பீச்லேயே வந்துட்டு கிட்டத்தட்ட ரொம்ப பெருசாக வச்சுருக்குறாங்க. நான் இப்போ தான் இந்த இடம் வந்து இந்த ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். இதுக்கு முன்னால் வந்து நாங்கள் அந்த பக்கம் போவோம். அந்த பக்கம் போனோம்னா ஒன்றும் தெரியாது நமக்கு. இங்கே தான் சொல்லிச்சு அக்கா, எங்கேன்னு தெரிலையே. ஆமாம், சின்ன கடைகள்லாம் நிறைய இருப்பா. சரியான அலையாக இருக்குது, சரியான அலைகள், ரொம்ப சரியாக ரொம்ப பெருசாக இருக்குது அலைகள்லாம். காரோட பெரிய வேகத்துக்கு இடையில நிப்பாட்டி வச்சுருக்குறாங்க.
மண்டி டாய்லெட். இது வந்து நல்ல ஒரு ஃபுல்லாக காரை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபுல்லாக என்ன பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்கள். பெரிய பஸ்ஸு, அந்த பக்கம் பெரிய பஸ்ஸு வேறு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். மந்தி டாய்லெட்டுன்னு போட்டாங்க, எங்கிட்டு போட்டிருக்காங்கன்னு தெரியலையே, கேட்டுட்டு வருவோம். அக்கா தண்டாஸ்மா ஓ சினியா 50 cent. ஆ 50 காசு. ஆ ஓகே அங்கிள். பாருங்க யூரின் போகிற இடத்த எப்படி வச்சுருக்குறாங்கன்னு. நல்லா குளு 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 குளுன்னு இருக்கு. போகிற இடம் நல்லா குளு குளுன்னு நல்லா யூரின் போகிற இடத்துக்கே ரொம்ப வந்து இதெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க. ஆஹா, ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பஸ்ஸில் வந்து ஏர்கான்லாம் போட்டு லண்டன் போர்டிக்சன் இது என்ன பண்ணியிருக்காங்க, retro village Port Dickson London bus retro வில்லேஜ்னு போட்டு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து இதுன்னு நினைக்கிறேன், சாப்பாடு. ஆமாம், ஒரு வழியாக நம்ம வந்த வேலையை முடிச்சாச்சு. நல்லா இது ஒரு ரெஸ்டாரண்ட் தான். ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சாப்பாடு, நைட்டில் வந்து இந்த sea food item, fried rice இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இங்கே இது பண்ணுவாங்க. நல்ல பெரிய ஆலமரம் பார்த்தீங்களா, கொடையெல்லாம் போட்டு அழகாக உட்கார்றதுக்கு இடத்த வந்து வச்சுருக்குறாங்க. ஏவா சலாம் வலைக்கும். பீச்சு கிட்ட போய் சும்மா அப்படியே காலை நனைச்சிட்டு கோடெலாம் போட்டிருக்காங்க, எதுக்குன்னு தெரில, மண்ணாக இருக்கேன். என்னது செருப்பை கழட்டிக்கிறோமா?
செம்மையாக இருக்கு, நல்லா இருக்கு பீச்சு. வாங்க பாப்போம் எப்படின்னு. டார்லிங், ஆமாம், ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு ஒரு மனைவியை வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அவங்க மாட்டில் கடலுக்குள்ளே போகிறாங்க. என்ன எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்குருவோம். கையத்தா கையத்தா, ரொம்பலாம் இறங்காது, இப்படியே நின்றா போதும். ஆமாம், அப்புறம் ரொம்ப மண்ணாகும். கடலுடன் அலை படைத்தாய், அதை கரையோடு நிறுத்தி வைத்தாய், உன் கருணை என்னவென்றே நீ காண்பித்த அருள்வாணன் அண்ணல் முகம்மதரை. வா இப்படியே போ, அது கிடந்தா கிடந்துட்டு போகுது. சுற்றி சுற்றி பாருங்க, எல்லாம் நல்லா குளிக்கிறாங்க. நம்ம வந்து இப்போ குளிக்க முடியாது. ஏதாவது எழுதுறியா டார்லிங்? ஆ, ஏதாவது எழுதுறியா?
அதான் எழுதா அந்த வயசையெல்லாம் தாண்டி போயாச்சு.
ம் செயற்படுத்திருக்க. உள்ளுக்குள்ளே வந்து நண்டு இருக்கு பாருங்க மக்களே, அப்படியே பூ பூவாக இருக்கு பாருங்க. இது என்ன இதுன்னே தெரில, ஆனால் உள்ளுக்குள்ளே ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன இருக்குன்னு தெரில, பார்ப்போம். இருந்தாலும் வெளியில் ஏதாவது வந்துச்சுன்னா நல்லா இருக்கு. போர்ட்டிக்சனை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்கிறது, நிறையா இருக்குது சொல்கிறதுக்கு. ஆனால் ஒன்றும் ஃபுல்லாக பீச்சு தான். அதே மாதிரி இங்கே வந்தீங்க அப்படின்னா சீ ஃபுட் ஐட்டம் வந்து நல்லா ஃப்ரெஷ் மீன், சீ ஃபுட் ஐட்டம் வந்து சாப்பிட்லாம். அடுத்ததாக வந்து மலேசியன் ஃபேமஸ் ஃபுட்டில் வந்து இந்த அசாம் பிட்டாஸ், அது இந்த மாதிரி கடற்கரை பீச் ஓரமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வச்சுருப்பாங்க அசாம் பிட்டாஸுன்னு சொல்லிட்டு. செம்மையாக இருக்கேன். மலேசியா வந்தீங்கன்னா அசாம் பிட்டாஸ்லாம் சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி மலேசியனுடைய சீ ஃபுட்டு, ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக சூப்பராக இருக்கும். ஓடிக்கிட்டு திரியிறாங்க எல்லாருமே, நல்லா குளிக்கிறாங்க. நம்ம தான் குளிக்க முடியல, எல்லாம் களைச்சி போய் உட்காந்துருக்குறாங்க. கல்லை பத்தியா? உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
ஓகே மக்களே, இப்போ என்ன அப்படின்னா போர்ட்டிக்சனோட முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அடுத்ததாக வந்து நம்ம கிளம்பி சிரம்பான் போக போகிறோம். இன்றைக்கி சிரம்பானில் ஒரு நிச்சயதார்த்தம் முடிச்சுட்டு அதோட அப்படியே கேஎல் போக வேண்டியதுதான். போர்ட்டிக்சன் வந்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே வந்து எல்லாம் இருக்குது அப்படின்னா இங்கேயே வந்து ரூம் லாட்ஜ்லாம் ரொம்ப வேக்கன்சியில் தான் இருக்குது. இன்றைக்கி சாட்டர்டே சண்டே வந்து இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், போர்ட்டிக்சனில் ஒவ்வொரு பார்ட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த இடம் வந்து நான் இப்போ ஃபஸ்ட் டைம் வர்றேன். சூப்பராக இருக்குது இடமும், நல்லா அமைதியாக, ஏன்னா ஃபேமிலியெல்லாம் வந்து நல்லா தங்கிட்டு போகக்கூடிய இடங்கள் தான். வாங்க வந்து என்ன பண்ணுங்கள், போர்ட்டிக்சனில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரூமில் தங்கிக்கலாம், தங்கிட்டு போகலாம். இல்லைனா வந்துட்டு உடனே கிளம்புறா இருந்தாலும் கிளம்புங்க. கடல் அலையும் சும்மா சத்தம் செமையாக இருக்குது. இயற்கையை ரசிங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே ஆன் பண்ணி.